வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. எனக்கு வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவை கேட்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லபடியாக என்னை வளர்த்து விடுங்க. இதை தவிர நான் வேறு ஒன்று என்னத்தை கேட்க போகிறேன்? சரி, இப்போ வந்து தக்லைஃப்பை பற்றி, தக்லைஃப் அது அநேகமாக ஷூட்டிங் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது. அடுத்த அன்பறிவு படத்தை பற்றி ஒரு சின்ன செய்தி இருக்குது. அந்த செய்தியை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மாரி செல்வராஜுங்கிற ஒரு டைரக்டரை பற்றி உங்களுக்கு தெரியும். பல வெற்றி படங்களை கொடுத்தவர். அவருடைய கருத்தியல் ரீதியாக அவர் படங்கள் எடுக்கிறவர். அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வழியே அவர் அந்த படத்தனுடைய கதையில் பிரதிபலிப்பார். பெரும்பாலும் உண்மையாக நடந்த கதையாக இருக்கும். இப்படிப்பட்டவர் ரஜினிக்காக கதை சொல்ல போனார். யாருக்காகன்னா நம்ம ரெட் ஜெயிண்ட்டுக்காக கதை சொல்ல போனார். கதையை முழுமையாக கேட்ட ரஜினி அவர்கிட்ட ஒன்றும் சொல்லாமல் அவரை அனுப்பிச்சிட்டார். ஆனால் ரெட் ஜெயிண்ட்டுக்கு தகவல் சொல்லிட்டாங்க, எனக்கு கதை பிடிக்கலை, அவரை வச்சு என்னால் படம் என்னால் அவருக்கு டேட்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு ரஜினி சொல்லிட்டார். அப்போ இது வந்து உதயநிதியினுடைய காதுக்கு போகுது. இது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும்ல. அதுக்காக ரஜினி சார்கிட்ட அவர் பேசியிருக்காரு. என்ன சார் வேறு கதை சொல்ல சொல்லவா அப்படின்னு. இல்லை இல்லை, வேறு கதையெல்லாம் வேணாம், அவரே வேணாம். அப்படியே உதயநிதிக்கு ஒரு ஷாக்கு. மாரி செல்வராஜே வேணாங்கிறாரே இவர், என்ன என்ன சார் என்ன இருக்கட்டும் உதய், இப்போ நான் ஒரு டைரக்டர்கிட்ட உங்கள்கிட்ட அனுப்புகிறேன், அவர் கதை சொல்லுவார், அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம படம் பண்ணலாம், ஓகே அப்படின்னு சொல்லி உதயநிதிகிட்ட சொல்லிட்டார். இப்போ இண்டஸ்ட்ரியில் இந்த செய்தி நிறையா பரவாமல் இருக்குமா? பரவிருச்சு. என்ன மாரி செல்வராஜ் அவர் வேணான்ட்டார், ரஞ்சித் படத்துலலாம் நடித்தார், கபாலிலெல்லாம் நடித்தார், இப்போ ஏன் நான் மாட்டேங்கிறாரு? என்ன இவருக்கும் அவருக்கும் என்ன கருத்தியல் ரீதியான மோதலா, அல்லது நம்முடைய மார்க்கெட்டுக்கு ஏற்ப அவரால் கதை சொல்ல முடியாது? அவருடைய ரஜினிக்கு ஒரு மார்க்கெட் லெவல் இருக்குல்ல, ஹை லெவல் இருக்குல்ல, அவரும் பெரிய 100 கோடி 200 கோடியை தாண்டி வசூல் பண்ணக்கூடிய நடிகர் தானே. அவருடைய அந்த இமேஜுக்கு தகுந்த மாதிரி அந்த எல்லையை தொடுகிற அளவுக்கு இவரால் படம் பண்ண முடியுமா அப்படின்னு ரஜினி நினைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இப்போ இதுதான் இண்டஸ்ட்ரியில் பேசுகிறாங்க. அடுத்து இன்னொரு செய்தி, நம்ம அட்லி இருக்கார் இல்லையா, அவர் சல்மான் கான், ரஜினிகாந்த் மற்றவங்களையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு அவர் ரொம்ப நாளாக ஒரு கதை தயார் பண்ணி வச்சுருந்தார். அதில் உலகநாயகன் கமல்ஹாசன் கூட இருந்தார். ஆனால் அவர்னால் அப்போவே சொல்லிட்டார், என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். ஆகையினால ரஜினிக்கு மட்டும் கதையை இது பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி சல்மான், ரஜினி இவங்க ரெண்டு பேரையும் வச்சு இயக்குவதற்காக காத்துட்டு இருந்தார். ரஜினி என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு இப்போ கால் ஷீட் கொடுக்க முடியாது, 2026 தான் எனக்கு கால் ஷீட், அப்போ நான் தர்றேன், அப்போ நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா இவர்னால அட்லினால இதை எப்படி அவர்கிட்ட சல்மான்கிட்ட சொல்கிறது? ஏன்னா சல்மான் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், நார்த்தில் ஒரு பெரிய ஆள். இந்த மாதிரி இக்கட்டான ஒரு நிலையில் மாற்றிட்டேன்னு சொல்லிட்டு தவிக்க இதனாலேயே டைம் போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு. சல்மான் கானுக்கு கோபம், நம்முடைய நேரத்தை வீணடித்து விட்டார் அட்லி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோபம். இவர் கோபமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்ச அட்லி அவர்கிட்ட நேரடியாக போய், சார் மன்னிச்சிருங்க, இந்த என்னுடைய காலதாமதத்துக்கு காரணம் இதுதான், நான் ரஜினி சாருடைய கால் சீட்டை நம்பிக்கிட்டு இருந்தேன், உறுதியாக கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இல்லை கிடைக்கல, அவர் 26 தான் அப்படின்னு சொல்கிறார், 2026 தான் கால் ஷீட் கொடுப்பேங்கிறாரு, எனக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியலை அப்படின்னோடனே சரி ஆறுதலாக அவர் தட்டி கொடுத்துட்டு மேற்கொண்டு உங்களுடைய வேலையை பாருங்கன்னு அவர் அல்லு அர்ஜுனா வச்சு அந்த படத்தை அவர் பண்ண போகிறார். அந்த படத்திற்கான வேலையில் அட்லி இறங்கினோன்னு அவருக்கு வாழ்த்து சொன்ன சல்மான் கான் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டார். இப்போ இந்த சிவகார்த்திகேயன் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேரக்டரு ஒரு முக்கியமான ஒரு மோசமான, அதாவது கடுமையான கேரக்டராக. இப்போ அவர் வந்து அந்த வரிசையில் தான் போய்கிட்டு இருக்கார். அமரனுக்கு அடுத்து பராசக்தி. பராசக்தி அவருக்கு ஒரு புதிய பார்வையை தரும். இந்தி எதிர்ப்பு, அதாவது இந்தி திணிப்பு கூடாதுங்கிறதுக்காக மாணவர்கள் நடத்திய போர். அந்த போரில் ராஜேந்திரன்கிற ஒரு மாணவர், அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் தீக்குளித்து இறந்தார். அதை பற்றிய கதை. அதில் இவர் என்னவா நடிக்கிறார், யாரா நடிக்கிறார் அப்படிங்கிறது தெரியல. அதில் ஜெயம் மோகன் ராஜால இவங்கள மோகன் ஜெயம் ரவி தான் சட்டுன்னு வருது. ஜெயம் ரவி, ரவிமோகன் அவர் நடிக்கிறாரு. இன்னும் சில பேர் நடிக்கிறாங்க முக்கியமான கேரக்டர்லேன்னு சொல்கிறாங்க. சரி, அந்த படம் வந்து சுதா கொங்கரா டைரக்ஷனில் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆகையினால இந்த படத்தை முடித்தவொடனே இந்த படத்துக்கு அல்லு அர்ஜுன் படத்துக்கு வருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அட்லி இருக்கார். அது அந்த பக்கமாக அப்படியே போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று, காமெடி நாயகன் கமல்ஹாசன் முதல் முதலாக அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒன்றிய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையை, அதாவது மும்மொழி திட்ட அந்த கொள்கையை எதிர்த்து கண்டித்து பேசினார். பேசிட்டு பத்திரிகையாளர்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போது அந்த பார்லிமெண்டில் உள்ள எத்தனை பேர் எண்ணிக்கைங்கிறத ஒரு தவறாக சொல்லிட்டார். இதை வந்து மிகவும் பெரிதாக எடுத்துக்கொண்டு சில ஊடகங்கள் நான் சொல்கிறது காரணம்னா, இந்த மாதிரி வாய் தவறி வர வார்த்தைகள் இருக்குல்ல, அது எல்லாருக்குமே வரும், பெரிய பெரிய தலைவர்களுக்கே வரும். அப்புறம் அவங்கள திருத்திக்கிட்டு அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, இந்த மாதிரி அது உண்டு. ஆனால் இந்த பிஜேபிக்கு வேண்டிய ஊடகங்கள் இருக்குல்ல, ஆமாம் இவர் போய் ராஜ்யசபாவில் போய் என்ன பேச போகிறார், இப்படி தான் தப்பு தப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊடகங்களுக்கு நான் என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னா, ஏன்னா கடுமையாக கண்டித்தா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த வகையில் ஊடகம் நடத்துகிறீங்க? காசு வாங்கிக்கிட்டு செய்தி போடுற ஊடகம் தானே நீங்கள்லாம். உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கார். அவர் சொல்கிறாரு, சேக்கிழார் தான் ராமாயணத்தை எழுதினார் அப்படின்னு சொன்னார். இது எந்த ஊடகங்கள் அப்படியே வரி கோடிட்டு காட்டி அப்படியே மூடிட்டு போயிட்டீங்க. இது பெருசாக விவாத பொருள் ஆக்குனீங்களா? விவாத பொருள் ஆக்குனது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊடகங்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு எதிர்கட்சி அப்படிங்கிறதுனால இது பண்ணாங்க. இன்னொன்று, விஞ்ஞானி மதுரை செல்லூர் ராஜு, மதுரைக்காரர், வைகை அணையினுடைய தண்ணீர், அதாவது சூரியனுடைய வெப்பத்தினால் ஆவியாகி போவதை தடுப்பதற்காக அந்த அணைக்கட்டு முழுவதும் தெர்மக்கோல் போடணும் அப்படின்னு சொல்லி தெர்மக்கோல் போட சொல்லி அது ஒரு விழா நடந்தது. இது எந்த அரசு அதிகாரி அனுமதிச்சான் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆட்சியில் உள்ளவர்கள் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு இது வருதுன்னு சொன்னால் அதற்கு அவங்க எதிர்ப்பு தெரிவித்து, இல்லை இந்த மாதிரி வராது சார், இது தப்பானது சார் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லணும். அதுக்கு தான் அதிகாரிகள் இருக்காங்க. செல்லூர் ராஜு சொன்னதையே அப்படியே எடுத்துக்கிட்டு போய் தண்ணியில் வந்து தெர்மோகோல் விட்டாங்க. இந்த கேவலம்லாம் நடந்தது. அது அப்போ இந்த ஊடகங்கள்லாம் என்ன வாயை பொத்திக்கிட்டு இருந்துச்சா? தவறுகள் வரும்யா, ஆனால் இந்த மாதிரி வம்படியாக வந்த தவறுகளையே நீங்கள் திட்டி கேட்கலையே. ஏன் நம்ம சீனிவாசன், திண்டுக்கல் சீனிவாசன் போயா முண்டங்களா வெண்டங்களா டே வெண்ணையனா அப்படி இப்படிலாம் பேசின மேடையில் பேசின பேச்சு அப்படி என்ன இருக்குது? ஏதோ 542 பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எடப்பாடி ஓட்டு வாங்கினாருன்னு எடப்பாடியை பற்றி குத்தம் சொன்னார். இத்தனை அந்த எண்ணிக்கையவே வச்சு சொன்னார். இப்போ பழச தேடி பாருங்க. அது வாய் தவறி சொன்னதா? வேணும்னே சொன்னார் அது. அதையே நீங்கள் கண்டிக்கலையே. இது உலகநாயகன் கமல்ஹாசன் முத முதலாக போயிருக்கிறார். போயிட்டு வெளியே வந்து அந்த பரபரப்பில் அவர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அது அந்த இது தவறாக போச்சு. தவறானதை வாய் தவறி சொல்லிட்டார். அதுக்காக அவர் வந்தவொடனே வருத்தப்பட்டார். இப்படி இருக்கும்போது அதை வேணுக்கு முன்னே போய் இவனெல்லாம் அரசியலுக்கு வரலாம் லாயக்கில்லை அப்படி இப்படின்னா உனக்கு அதுக்கு தான் அதிரடியாக பதில் கொடுக்கறதுக்கு சட்டசபைக்கு எம்எல்ஏக்கள் தயாராகிட்டு இருக்காங்க. மக்கள் நீதி மையத்தின் சார்பாக எத்தனை சீட் கொடுக்கலாங்கிறது ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கு. அதுவும் நடக்கும். அது இப்போ நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த எத்தர்களுக்கு இப்போ நான் சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம தக் லைஃப் அநேகமாக அந்த வேலைகள் இப்போ இன்னும் இந்த மார்ச் அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். ஏப்ரலில் அந்த வேலையெல்லாம் இருக்குது, ப்ரொமோஷன் வேலையெல்லாம் இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. கமல் நடிக்கும் இந்த அன்பறிவு இயக்கும் படங்கள் இருக்குல்ல, படம் இருக்குல்ல, அந்த படத்திற்கான ஸ்டண்ட் மேன்கள் தேர்வு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸ்டண்ட் மாஸ்டர் அவங்க ரெண்டு பேரும், அவங்க தான் டைரக்டர். பொதுவாக ஸ்டண்ட் மாஸ்டர்கள் வந்து அந்த சண்டை காட்சிகளுக்கு ஏற்ப ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஏரில் போய் தாவுறதுக்கு யார் சரியாக இருப்பாங்களோ அப்படின்ட்டு அவங்க ஒன்று போடுவாங்க. கம்பி கட்டிக்கிட்டு பல்ட்டி அடிக்க அந்த மாதிரி சில சாகசங்கள் செய்கிற ஆட்கள்னு இருப்பாங்க, அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. அது இயற்கையாக நடக்கிறது. ஆனால் இவங்க ஆஃபீஸ்க்கு வர வச்சு செக்கப் இது சோதனை பண்ணி சேர்க்குறாங்க. கிட்டத்தட்ட 40 நாள் ஷூட்டிங் இருக்கும் ஸ்டண்டுக்குன்னே சொல்கிறாரு. இது எப்படி அப்போனா அந்த 40 நாள் ஷூட்டிங் ஸ்டண்டுக்குன்னே அப்படின்னு சொன்னால் இந்த படத்தினுடைய உயரம் என்ன, வீரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த படம் மிகவும் கடுமையான ஒரு வெற்றியை தரக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனால் கடுமையான உழைப்பு உழைக்கணும், நடிகரும் உழைக்கணும், மற்றவங்களும் உழைக்கணும். அதுக்காக தான் உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லிக்கொண்டு நாளை சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.